கோவை தடாகம் சாலை ஜிசிடி கல்லூரியில் குக்கர் நிறுவனம் சார்பில் பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கான ஃபுட் டெக் ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் போட்டியினை நடத்தி அதில் சிறந்த பங்களிப்பிற்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள ஏழு மாவட்டங்களில் குக்கர் எனும் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. கோவையில் இயங்கும் இந்த குக்கர் நிறுவனம் இரண்டு வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் பெங்களூர் மற்றும் ஹைதராபாத்தில் புதிய கிளையை துவங்க உள்ள நிலையில் குக்கர் நிறுவனம் ஒரு உணவு விநியோக தளத்தில் தங்களது தனித்திறனை மேம்படுத்தி வருகிறது. இந்த நிறுவனம் ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட் உணவுகளை விநியோகம் செய்வதற்கு மாறாக வீட்டில் சமைக்கக்கூடிய உணவு வகைகளை வீட்டிற்கே விநியோகம் செய்து வரும் நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் உணவு விநியோகத்தில் ஏற்படக்கூடிய சவால்கள் மற்றும் சிக்கல்களை தீர்க்கும் வகையில் ஃபுட் டெக் ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் நிகழ்ச்சி கோவையில் உள்ள பொறியியல் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்காக நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை தடாகம் சாலையில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரியில் ஃபுட் டெக் ஹேக்கத்தான் நிகழ்ச்சி காலை நடைபெற்றது. இதன் துவக்க விழாவில் குக்கர் நிறுவனத்தின் இணை நிறுவனர் மற்றும் சிஇஓ பிரபா சந்தானகிருஷ்ணன், இணை நிறுவனர்கள் நிர்மல்குமார், சரவணகுமார், கந்தசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த ஃபுட் டெக் ஹேக்கத்தான் போட்டியில் அரசு பொறியியல் கல்லூரியில் பயிலும் இருநூறு மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் அறுபது மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் வெற்றி பெற்ற முதல் ஐந்து அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. ஹேக்கத்தான் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற மூன்று அணிகளுக்கு குக்கர் நிறுவனம் சார்பில் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து குக்கர் நிறுவனத்தின் மென்பொருள் மேம்பாடு துணைத் தலைவர் ராமநாதன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், குக்கர் நிறுவனம் உணவு விநியோக தளத்தில் புதுவிதமாக வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுகளை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து வருகிறது. மேலும் இவற்றில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் பொறியியல் படிக்கும் மாணவர்களுக்கு ஹேக்கத்தான் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்பில் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த போட்டியின் மூலம் மாணவர்கள் நடைமுறையில் தொழில்நுட்பத்தில் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்வதற்கு ஏதுவாக அமையும். மேலும் திறமையான மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை எங்கள் நிறுவனம் வழங்கி வருகிறது. இதில் மாணவர்கள் திறமையுடன் செயல்படுகின்றனர். மேலும் இதுபோன்ற நிகழ்வு கோவையில் உள்ள சிஐடி, பிஎஸ்ஜி போன்ற பொறியியல் கல்லூரிகள் நடத்துவதே எங்கள் நோக்கம் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் சரயு, உங்கள் பேர் நிஷாந்தினி. நாங்கள் கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் படிக்கிறோம். Electronics and instrumentation engineering department. இன்றைக்கி வந்து குக்கர் கம்பெனி வந்து ஹேக்கத்தான் கண்டக்ட் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு ஆறு கொஷின் கொடுத்து அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க சொன்னாங்க ரெண்டு கொஷினுக்கு. அதில் வந்து நிறையா எப்படி அவங்க டிஃப்ரெண்ட்டாக சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை கற்றுக்கிட்டோம்.
குக்கர் ஆப்பில் வந்து அவங்களோட
இப்படி.
உள்ள வாங்க, கொஞ்சம் உள்ள.
என் பேர் நிஷாந்தினி. கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் படிக்கிறேன். Electronics and instrumentation engineering department. Cooker app வந்து அவங்களோட ரியல் டைம், ரியல் லைஃப் ப்ராப்ளம்ஸை வந்து எங்ககிட்ட கொடுத்து ஒரு ஆறு ஸ்டேட்மெண்ட்டில் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து அவங்களுக்கான சொல்யூஷன் கொடுக்க சொன்னாங்க. ஸோ இதில் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்க ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து அவங்க கம்பெனிக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ
எப்படி இருந்தது சொல்யூஷன் நீங்கள் பண்ணி கொடுத்துட்டீங்க?
ஆ
இதுல எந்த மாதிரி பிரச்சனையை நீங்க அணுகுனீங்க?
பிரச்சனை அவங்க வந்துட்டு இப்போது ஒரே டைமில் டெலிவரி வந்துச்சுன்னா எப்படி வந்து அதை ஈஸியாக கஸ்டமைஸ் பண்ணுறது யூஸருக்கு ஏற்ற மாதிரி, அந்த மாதிரியெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஐடியா கொடுத்தோன்னா அவங்க அதை டெவலப் பண்ணி அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு லேர்னிங் ப்ராசஸாக இருந்தது.
எந்த மாதிரியான ஐடியா கொடுத்தீங்க?
எந்த மாதிரியான ஐடியானா, இப்போ வந்து ஒரு மண்டே வந்து ஒரு ரெகுலராக வந்து பன்னெண்டு மணிக்கு இவ்வளோ ஆர்டர் வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே வந்து டெலிவரியை செட்டப் பண்ணி வச்சுட்டு, நமக்கு ப்ரீ டிஃபைன்டாக இருக்கும். அதனால முன்னாடியே செட்டப் பண்ணி வச்சுட்டு அதுலேருந்து நம்ம ஈஸியாக வந்து சீக்கிரமாக வந்து டெலிவரி பண்ணிடலாம். ஸோ ப்ரெடிக்ஷனை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு ஐடியா கொடுத்தோம்.
இதுக்கு டீமில் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க? எவ்வளோ ஹவர் எடுத்துக்கிட்டீங்க?
ஒரு டீமுக்கு ரெண்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஒரு மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் பில்ட் பண்ணுறதுக்கு, ஐடியா பில்ட் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்தாங்க. ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் எவாலுவேட் பண்ணாங்க. இப்போ ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி.